இப்பொழுது நடந்த இந்த வெள்ள அனர்த்தத்தில் ஆக கூடுதலாக பாதிக்கப்பட்டது கிழக்கு மாகாணம். உங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் மஹிந்த சிறிவர்தன எழுதின வரவு திட்டத்தில் அதை பற்றி ஒன்றுமே கிடையாது. எங்களை பொறுத்தவரையில் இதை நாங்கள் தூக்கி எறிய வேண்டிய ஒரு வரவு செலவு திட்டமாக தான் நிச்சயமாக காணுகிறேன். மன்னிக்க வேண்டும். இவ்வளவு வளங்கள் உள்ள கிழக்கு மாகாணத்தை பற்றி எங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய காசு இந்தியாவுடன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது வெட்கம் இல்லையா உங்களுக்கு? கிழக்கு மாகாண முஸ்லிம் மக்களும் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் உங்களுக்கு எவ்வளவு வாக்கு கொடுத்தார்கள்? எங்களை எங்க போய் யாரிடம் காசு கேட்க சொல்கிறீர்கள்?
கிழக்கு மாகாணத்தினுடைய அபிவிருத்திக்கென்று எந்த ஒரு விசேட நிதியும் இந்த பட்ஜெட்டிலே ஒதுக்கப்படவில்லை. வடக்கு மாகாணத்துக்கு பாரிய அளவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அரசாங்கத்தினுடைய ஒரு கவனம் கிழக்கு மாகாணத்தை கட்டியெழுப்பதில் இருக்க வேண்டும். கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சர்கள் இங்கே இருக்கிறார்கள். வாழைச்சேனை துறைமுகத்திலே எந்த வசதியுமே கிடையாது. அந்த துறைமுகத்திலே வாழைச்சேனை கடதாசி ஆலையை, பேப்பர் ஃபேக்டரியை மீண்டும் முழுமையாக இயக்கி கடதாசி ஆலையை எங்களை கட்டியெழுப்ப முடியுமாக இருந்தால் அங்கு நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்பு வழங்க முடியும்.
கடற்தொழில் அமைச்சின் மூலமாக 11.4 பில்லியன் ஒதுக்கியிருக்கும். அதனால கட்டாயம் வாழைச்சேனை மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்துக்கு இதை விட கூடுதலான கவனிப்பு இந்த முறை மேற்கொள்ளப்படும்.